சென்னைபத்திரிகையாளர் மன்றத்தில் நக்கீரர் தமிழ் சங்கம் மற்றும் மீடியா நியூஸ் தமிழ்மாத ஆசிரியர் இரா. பாஸ்கர் ஏற்பாட்டில் கொடைக்கானல் காந்தி எழுதிய வாடிவாசல்கள் திறக்கும் வரலாற்றுக்காரன் நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. இந்த நூலினை சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் நீதியரசரும், இந்திய பசுமை தீர்ப்பாயத்தின் முன்னாள் நீதியரசரும், தமிழ்நாடு அரசு கனிம ஆய்வு சிறப்பு குழு தலைவருமான டாக்டர் ப. ஜோதிமணி அவர்கள் வெளியிட்டார். வாழ்த்துரையினை சட்ட உரிமை குழு தலைவரும், சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் டாக்டர் பி. எஸ். எஸ். ஜெகன், முன்னாள் அரசு வழக்கறிஞர் கவிஞர் இந்திரஜித், கருணாகரன், ஓவிய ரஞ்சனி, கைத்தடி பதிப்பகம் கவிஞர் மு. ஞா. செ. இன்பா, நக்கீரர் தமிழ்சங்க துணை செயலாளர் பொ. கி. பெருமாள், அனைத்து நாயுடு நாயக்கர் பேரவை மாநில தலைவர் என். பத்மநாபன், தமிழ்நாடு அனைத்து நாதஸ்வரம் தவில் கலைஞர்கள் முன்னேற்ற சங்க தலைவர் அடையாறு டாக்டர் எஸ். பத்மநாதன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். நூல் ஆசிரியர் கொடைக்கானல் காந்தி ஏற்புரை வழங்கினார். இந்த புத்தக வெளியீட்டு நிகழ்ச்சியில் கவிஞர்கள் மற்றும் தமிழ் பற்றாளர்கள் கலந்து கொண்டனர்.
அஹ், கொடைக்கானல் காந்தி அவர்கள் இந்த வரலாற்று நாயகனை பற்றி எழுதியிருக்கிறார்கள். நிறைய எல்லாரையும் பற்றி எழுதியிருக்கார், எங்களை பற்றி எழுதியிருக்கார், சாரை பற்றி எல்லாரையும் பற்றி எழுதியிருக்கார். அது அது ஒரு பெருந்தன்மை, காந்திக்கு அது ஒரு பெரும் பெருந்தன்மை. காந்தியை பற்றி அடிக்கடி நான் சொல்லுவேன். அவர் தவறா நினைச்சாலும் எனக்கு க- தப்பு இல்லை, இது இல்லை. நே- இன்னைக்கு புத்தக வெளியீடு, நேற்று வந்து புத்தகம் கொடுக்குறாரு. நேற்று சாயந்தரம் வீட்டுல வந்து புத்தகம் கொடுக்குறாரு. எனக்கு இன்னைக்கு காலையில கல்யாணம் ஒன்று நடத்தி வைக்கணும் செங்கல்பட்டுல. அது கார்ல போயிட்டு இருக்கும்போதே பார்த்தேன். பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவருடைய எழுத்தை பற்றி யாருக்கும் எங்களுக்கெல்லாம் எந்த இதுவும் எந்த இதுவும் கிடையாது. Is a formidable writer and is a writer who has to be remembered always. அதில் ஒன்றும் இது கிடையாது. ஆனால் அவர் வந்து ஒரு பாஸ்கரை பற்றி, பாஸ்கரனை பற்றி அவரை ஊக்குவிப்பதற்காக, வாழ்க்கையில் சிறந்த வாழ்கின்ற ஒரு மனிதனை உலகத்திற்கு எடுத்துக்கொள்வ எடுத்து சொல்வதற்காக அவர் இவ்வளவு சிரத்தை எடுத்து, நான் அந்த சின்ன புக்கை எழுதுவாருன்னு பார்த்தேன். ஒரு நாற்பது பக்கம் ஐம்பது பக்கம் எழுதுவாரு, பாரு, பெரிய புத்தகம் எழுதி வச்சிருக்காரு பாருங்க. அது பாஸ்கரை பாஸ்கரை வெளி உலகத்துக்கு கொண்டு வருவதற்காக அவர் செய்கின்ற ஒரு பெரிய செயல். அந்த அந்த செயல் உங்களை உங்களை வாழ்த்தும். இறைவன் உங்களை எப்பொழுதும் வாழ்த்துவார். அஹ் உ- உங்க உடல்நலம் வந்து எப்பயுமே நல்லா இருக்கணும். உடல்நலம் கொஞ்ச நாள் நல்லா இருந்து தேவைப்பட எனக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருந்தது, வருத்தமாக இருந்தது. அஹ் ஆனால் அது இனிமேல் நடக்காது. நல்லா நிறைய நீங்க எழுதணும். பின்னால் இருக்கார், இதெல்லாம் இருக்கார், நிறைய நீங்க எழுதணும். அஹ் அவங்க சொன்னதால் இந்த வரலாற்று பெட்டகங்களை நம்முடைய பின்வருகின்ற சந்ததியினர் படிப்பதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். இப்பொழுதெல்லாம் யாரும் படிப்பதில்லை. அவர்கள் சொன்னது போல அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற குழந்தை என்னுடைய பேத்தி அஹ், இது- இதுல சிஸ்டத்துல தட்டி சொல்லிடுறா இன்னைக்கு கிளைமேட் சேஞ்ச் என்னன்னு. அவன் கிளைமேட் சேஞ்ச் வேர்ல்ட்ல யுனெப்ல நான் லைஃப் மெம்பர். ஒவ்வொரு நாளும் இந்த இந்த குப்பைகளால் இவ்வளவு கிளைமேட் சேஞ்ச் வருகிறது, எப்படி இந்த சி டெம்பரேச்சர் உயர்ந்து கொண்டு வருகிறது, ஒன் பாயிண்ட் ஃபைவ் டிகிரி செல்சியஸ்க்கு மேல வர வர அது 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 ப- பிரச்சனை வரும், அஹ் கடல் உள்ளே வரும், உள்ளே வரும்போது ஒரு பெரிய அஹ், சுனாமிலாம் வந்தது, அதே போல் இன்னும் வரும், இந்த இயர்ல வரும்னு ஒரு ஒரு ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கிறாங்க யூரோப்பில். ஸோ அது மாதிரிலாம் அந்த அந்த குழந்தைகளை படிச்சதை சொல்லிடுறாங்க. இன்னைக்கு என்ன என்ன நடக்கும், இன்னொரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் என்ன நடக்கும், இயற்கை எப்படி மாறும் அப்படி சொல்லும்போது அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் படிக்க வேண்டியது மிக மிக அவசியம் என்பதை இந்த உலகத்திற்கு சொல்ல வேண்டிய கடமை நமக்கு உண்டு. அட்லீஸ்ட் நம்ம குழந்தைகளுக்காக நம்ம சொல்லணும், எழுத்துகின்ற படிப்பை இவர்கள் படிக்க வேண்டும் என்பது. அந்த அளவு வந்து எழுதுகிறவர்கள் சிறப்பாக எழுத வேண்டும். அது கொடைக்கானல் காந்தி போன்றவர்கள் எழுதினால் முதல் பக்கத்திலிருந்து கடைசி பக்கம் படிக்கிற வரை அந்த புத்தகத்தை மூடி வைக்க மாட்டோம். அதுதான் அந்த அசை போடுகிற ஒரு தன்மை. படித்ததை அசை போட்டு அசை போட்டு இந்த எழுத்தாளர் சொல்வதை கடைபிடிக்க முடியுமா என்பதை வாழ்க்கை முறையை சொல்லி தந்திருக்கிற இந்த புத்தகங்களை இப்போ ஒரு புத்தகங்கள் நிறைய வர வேண்டும். பாஸ்கரனை வாழ்த்துகிறேன். கொடைக்கானல் காந்தியை வாழ்த்த மாட்டேன் என்று சொன்னால் அவரை வாழ்த்து என்னையே வாழ்த்து கொண்டது மாதிரி ஆகிவிடும். ஆகவே இவர்கள் இருவரும் சேர்ந்து செய்கின்ற செயல் மிகவும் சிறப்பான செயல். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க.